வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டுடே ஸ்பெஷல் வெள்ளைக்கறி அப்படிங்கிற சாம்பார் மாதிரி இது ஒரு புது குழம்பு தான். திருநெல்வேலி பக்கத்தில் ரொம்ப ஃபேமஸ். சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், மூணு கப் தேங்காய், அஞ்சு மிளகா வத்தல், ஜீரகம் வச்சுருக்கேன். அஞ்சாறு பேருக்கு நம்ம குழம்பு பண்ணுறோம். பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன் போடுறோம். இதெல்லாம் நல்லா கருவேப்பிலையும் போட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை நம்ம இதில் சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அது கலர் மாறினதும் காய்கறிகள்லாம் சேர்க்கணும். கத்திரிக்காய் இருந்தால் ரொம்ப நல்லது தான். நம்ம வீட்டில் இன்றைக்கி இருக்கிறது ரொம்ப பெரிய கத்திரிக்காய், அது கட் பண்ணால் அது குழம்புக்கு ரொம்ப ஜாஸ்திங்கிறதுனால நான் உருளைக்கிழங்கு போட்டேன். நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் பொடி இதில் சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான். நீங்கள் வெறும் மிளகா அரைச்ச காரமே உங்களுக்கு சரின்னா அதே போதும். இதுக்கு வந்து வழக்கமாக வந்து தேங்காய், ஜீரகம், மிளகா வத்தல் சாம்பாருக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ வச்சு அரைச்சிப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் மிளகாயை குறைச்சிட்டு கொஞ்சமாக அதில் சாம்பார் பொடி சேர்த்தேன். வெறும் சாம்பார் பொடி வேணாலும் நீங்கள் போடலாம். ஆனால் தேங்காயோட மிளகா சேர்க்குறது இதில் ஒரு ஸ்பெஷல். இப்போ அந்த காய் வெந்ததும் நம்ம வந்து புளியை சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா எல்லா காய்கறியும் வெந்து புளி வாசனையெல்லாம் போய் நான் இந்த தண்ணீர் வந்து பாதி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். இப்போ தேங்காய், ஜீரகம், மிளகா வத்தல் அரைச்சி நல்லா வெண்ணெயாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும். இதை போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஃபயரை குறைச்சி வச்சு மினிமமில் ஒரு ஃபியூ மினிட்ஸ் வச்சா அப்படியே இந்த தேங்காய் வந்து அதில் சேர்ந்துரும். அப்போ வந்து ரொம்ப நல்ல ஒரு தேங்காய் பால்லே பண்ண மாதிரி ஒரு டேஸ்ட் அதில் வரும். ஸோ நீங்கள் உடனே அதை ஆஃப் பண்ணிவிடுங்க. போட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் அடுப்பை நிறுத்தி மூடி வச்சிடலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டியான ரொம்ப பழைய காலத்து ட்ரெடிஷ்னல் குழம்பு. அவசியம் செய்து பாருங்கள். இது இன்றைக்கி நம்ம வேறு என்னெல்லாம் சமையல் பண்ணியிருக்கோம் வீட்டில் அப்படின்னாக்க, கேபேஜ் கறி, எலுமிச்சை ரசம் பண்ணியிருக்கோம். சாதம், பருப்பு வழக்கம் போல் பண்ணியிருக்கோம். குழம்புல மட்டும் நம்ம பருப்பு சேர்க்கலை, ரசத்துக்காக ப பருப்பு வச்சிட்டோம். இதுதான் வந்து டூ டேஸ் சமையல். இதெல்லாம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே நீங்கள் செஞ்சிடலாம். அவசியம் செய்து பார்த்துட்டு thank you.